மக்களே வாங்க, வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ரேஷன் அரிசியில் நம்ம பருப்பு சாப்பாடு செய்ய போகிறோம். அரிசி பருப்பு சாதம். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரேஷன் அரிசி செய்கிறோம். இது வந்து கோயம்புத்தூர் பிரியாணிங்க வாங்க, கொங்கு நாட்டு பிரியாணின்னு சொல்லுவாங்க. ஆமாம் மக்களே, அதான் இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஓகே பாருங்க, நான் ஏற்கனவே ரேஷன் அரிசியுமே அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பருப்பு வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே போட்டு ஊற வச்சுட்டேன். பாருங்கள், இது வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு ஊறிட்டு இருக்குது. இந்த டம்ளரில் ஒன்றரை டம்ளர் நான் அரிசி போட்டிருக்கிறேன், ரேஷன் அரிசி. அப்புறம் ஒரு ஒரு டம்ளர் வந்து நான் பருப்பு போட்டிருக்கிறேன், துவரம் பருப்பு. இப்போ வாங்க நம்ம எப்படி செய்யறது பார்க்கலாம். இது வந்து ஈஸியான ஒரு சமையல். இது வந்து வெளியூரெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமாக செய்வாங்க. வெளிநாட்டிலாம் பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப விரும்புவாங்க இந்த சாப்பாடெலாம். அவ்வளோ ரொம்ப எல்லோரும் சாப்பிட்ற விருப்பமான சாப்பாடு இது. இது வந்து ஈஸியான சாப்பாடு. அது ரேஷன் அரிசி செஞ்சு ஈஸியாக செய்யலாம். பாருங்கள், நமக்கு வா வாங்கிட்டு வர ரேஷன் அரிசிலாம் கொண்டு போய் வேஸ்ட்டாக வச்சுருப்பீங்க. அது வந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் அருமையாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யறது மக்களே. நம்ம ஒரு குக்கர் ஒன்று எடுத்து வச்சுக்கலாம். குக்கர் வந்து இப்போ அடுப்பற்ற வச்சதுக்கப்புறம் குக்கர் வந்து கொஞ்சம் சூடாகட்டும். மக்களே, இப்போ குக்கர் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். ஓகே மக்களே, நம்ம ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய் ஊற்றிருக்கிறோம். ஓகே, ஒரு நூறு கிராம் கூட நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. நான் ஐம்பது கிராம் ஊற்றிருக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நூறு கிராம் ஊற்றிங்கன்னா நல்லா தான் இருக்கும். இப்போ நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம கடுகு போட்டுக்கலாம். வீடியோ அப்படி இப்படி இருந்தால் கொஞ்சம் மன்னிச்சிக்கங்க. ஏன்னா நானே வீடியோ எடுத்து நானே சமைக்கிறனால அப்படி இப்படி தான் இருக்கும். இப்போ நல்லா கடுகு பொரியட்டும். மக்களே, இப்போ நல்லா கடுகு பொரிஞ்சிருச்சு. நம்ம ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை போட்டுக்கலாம். போட்டு ஒரு வணக்கம் வணக்கிக்கலாம். கூடவே நம்ம பார்த்திங்கன்னா வெங்காயம் ஒரு மூணு பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை நான் போடுறேன். அது கூட பார்த்திங்கன்னா பூண்டு பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்த சைஸ் பூண்டுக்கு வந்து ஒரு இருபது பூண்டு போட்டிருக்கேன். முழுசாக போட்டிருக்கேன். முழுசாக போட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு வந்து நீங்கள் அது அதிகமாக சாப்பிட மாட்டிங்கன்னா ஒரு பத்து பல்லு பூண்டு போடுங்க. நான் இருபது பல்லு பூண்டு போட்டிருக்கேன், அப்போ டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்காக தான். ஓகே, இப்போ நல்லா இதை வணக்கலாம்.
இப்போ இது நல்லா வணக்கிக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நானும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக சீரகம் போடுறேன். ஏன்னா சீரகம் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், அதனால் ஒரு அரை ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். அப்புறம் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நான் மஞ்சத்தூள் போட்டு கிளறி விட்டுக்கலாம். மக்களே, இப்போ வந்து வெங்காயம் வணங்குறதுக்கு கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கிறேன். வெங்காயம் வணங்குறதுக்காக போடுறேன். அப்புறம் நம்ம கடைசியாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா இது வணக்கி விட்ருங்க. இப்போ கொஞ்சம் நேரம் நம்ம வணக்கி விட்டதுக்கப்புறம் வெங்காயம் வெந்ததுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம காரத்துக்காக ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா போடுறோம். உங்களுக்கு வேணும்னா போட்டுங்க, இல்லைன்னா மிளகாத்தூள் வந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் போட்டுங்க. காரம் வந்து கம்மியாக வேணுங்கிறவங்க மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுங்க. ஓகே, இப்போ தக்காளி நம்ம போட்டுக்கலாம். தக்காளி வந்து ஒரு நாலு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி வந்து ஒரு நாலு தக்காளி போட்டு நல்லா வணக்கி விட்ருங்க. மக்களே, இந்த டிஷ்ஷு வந்து பார்த்திங்கன்னா பேச்சுலர் கூட செய்யலாம். ரொம்ப ஈஸியான ஒரு டிஷ்ஷு தான். இதை வந்து மேக்ஸிமம் வீட்டில் வந்து பெண்கள் இல்லாதப்போ நம்ம வந்து இந்த மாதிரி கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஒரு அவசரமான ஒரு டிஷ்ஷு இது. இது வந்து ஈஸியாக செய்யுங்க, செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க. அதனால தான் இந்த வீடியோ பாருங்கள். இது வந்து மெயினாக பேச்சுலர்ஸுக்காக தான் இந்த வீடியோ. பேச்சுலர்ஸ், அப்புறம் வீட்டில் தனியாக இருக்கிற ஆம்பளைங்க, இந்த மாதிரி வந்து ஆண்களுக்கான வீடியோ மட்டும் தான் இது. இது வந்து ஆண்களுக்கான வீடியோ மட்டுமல்ல, பெண்களுக்கான வீடியோ தான். என்ன மேக்ஸிமம் பேச்சுலருக்காக இது ஒரு நல்ல பயனுள்ளதாக வீடியோவாக இருக்கும் பாருங்கள். ஏன்னா இது வந்து கோயம்புத்தூர் வந்து ஸ்பெஷல், அதனால தான். ஏன்னா நம்ம பூண்டுலாம் ஏன் நான் முழுசாக போட்டிருக்கிறேன்னா, முதல்ல பூண்டு வந்து வணக்கிட்டோம்னா வெண்ணெயில் போட்டு வணக்கும்போது இந்த பூண்டுலாம் வெந்து சாப்பாடு வந்து சாப்பிடும்போது நம்மளுக்கு பூண்டு வந்து நல்லா நல்லா வெந்து நம்மளுக்கு பூண்டு வந்து சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தான் அந்த பூண்டு முழுசாக போடுறது. பச்சை மிளகா லைட்டாக காரத்துக்காக போட்டிருக்கேன். நான் நான் வந்து பச்சை மிளகா போட மாட்டேன். ஏன்னா நான் மிளகாத்தூள் தான் போட்டுக்குவேன் மேக்ஸிமம். சில பேர் பச்சை மிளகா நிறைய பேர் போடுறீங்க, அதுக்காக தான் அவங்களுக்காக தான் நான் பச்சை மிளகா ரெண்டு போட்டு காமிக்கிறேன். பச்சை மிளகா பிடிக்காதவங்க மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுங்க. ஓகே, இப்போ இது நல்லா தக்காளி வெங்காயம்லாம் வணங்கட்டும். வணங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்க, அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்குதா, எப்படி இருக்குன்னு பாரு. இப்போ கூடவே நம்ம லைட்டாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம், ஒரு டேஸ்ட்டுக்காக தான், ரொம்பலாம் இல்லை, போதும். ஒரு கால் ஸ்பூனுக்கு போட்டுக்கங்க. அப்புறம் கறி மசால் போட்டுக்கலாம். மேக்ஸிமம் சாம்பார் தூள் மட்டும் போட்டால் போதும். நம்ம வீட்டில் சாம்பார் தூள் இல்லாதவங்க நான் பண்ணுற மாதிரி கறி மசால் கொஞ்சமாக அது ஒரு கால் ஸ்பூன். அப்புறம் மட்டன் மசாலா அது ஒரு கால் ஸ்பூன் போதும். மட்டன் மசாலா ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கங்க. போட்டு ஒரு பேரட்டு. எதுக்கு நான் கால் ஸ்பூன் சொல்கிறேன்னா, ரொம்ப போட்டால் நல்லா இருக்காது, அது வந்து டேஸ்ட் கிடைக்காது. நம்ம செய்கிறது வெறும் பருப்பு, அரிசி பருப்பு சாதம், அதனால தான் இது வந்து நான் டேஸ்ட்டுக்காக தான் போடுறேன். என்கிட்ட சாம்பார் தூள் இருந்தால் சாம்பார் தூள் மட்டும் போட்டுக்கலாம். வீட்டில் சாம்பார் தூள் இல்லாதவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வணங்கட்டும். நம்ம தக்காளி வணங்கினதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்டு அரிசி போட்டுக்கலாம். ஓகே, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி போட்டு ஒரு கொஞ்ச நேரத்துக்குள்ளே தண்ணி ஊற்றிடக்கூடாது. தக்காளியை நல்லா மசிஞ்சு நல்லா இதானதுக்கப்புறம் தண்ணி ஊற்றுங்க. ஏன்னா அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா பச்சை வாசம் அடிக்கும். நல்லா பரட்டிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம். இல்லை பச்சை வாசம் வந்துச்சுன்னா சாப்பாடு கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா தக்காளி நல்லா மசிஞ்சு பாருங்கள், ஓரளவு நல்லா பச்சை வாசமாக போய் நல்லா இருக்குது. இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த டம்ளரில் நம்ம அரிசி போட்டோம், அதே டம்ளரில் நம்ம ஊற்றிக்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ தண்ணி ஊற்றணும்னா நம்ம ஒரு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றணும் போதும். மூணுங்கிறது ஒரு மூன்றரை கூட ஊற்றிக்குங்க. நம்ம ஒரு மூணு ட மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம் போதும். ஏன்னா நம்ம அரிசி பருப்பு சாதங்கிறனால ஓரளவு வெந்தால் போதும், ரொம்ப வேகக்கூடாது. ஒரு தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் நல்லா அரிசி வேகணும். மீதி ஒரு பர்சன்ட் மட்டும் அரிசி பருப்பு வேகக்கூடாது, அவ்வளோதான். அதான் அரிசி பருப்பு சாதம். இப்போ பாருங்கள், உப்பு போட்டுக்கலாம். வேணுங்களா உப்பு போட்டு செக் பண்ணி இப்போ வந்து பார்த்திங்கன்னா உப்பு செக் பண்ணிவிட்டு நம்ம அரிசி போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம அரிசி போட்டதுக்கப்புறம் நம்ம உப்பு போட்டுக்கு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம விசில் போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நான் ஏற்கனவே அரிசி ஊற வச்சுருந்தேன், உங்களுக்கு காமிச்சிருந்தேன்லங்க. இப்போ நல்லா ரெண்டு தடவை கழுவி வச்சுருக்கிறேன். இப்போ இதை போட்டுக்கலாம். ஓகே, இப்போ இது வந்து நல்லா போட்டதுக்கப்புறம் கிளறி விட்டுக்கலாம். நீங்கள் தண்ணி வந்து ஒரு மூணுலேருந்து ஒரு மூன்றரை வரைக்கும் வச்சுக்கோங்க. ஏன்னா ஒன்றரை டம்ளருக்கு ஒரு மூன்றரை டம்ளர் வரைக்கும் தண்ணி வச்சுக்கலாம். மேக்ஸிமம் மூணு இல்லைன்னா மூன்றரை வச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப வேண்டாம், அப்புறம் ரொம்ப குழஞ்சி போயிடும். நம்மளுக்கு அரிசி பருப்பு வந்து லைட்டாக வந்து வேகாமல் இருக்கணும். ஓகே, இப்போ உப்பு செக் பண்ணிக்கலாம்.
உப்பு கம்மியாக தான் இருக்குது, நம்ம அளவாக உப்பு போட்டுக்கலாம், போதும். நம்ம கலக்கி விட்டுட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம மறுபடியும் வேணுன்னா உப்பு போட்டுக்கிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நம்ம இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டு கிளறி விட்டு போட்டு விசில் போட்டுக்கலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா உப்பு கொஞ்சம் லைட்டாக அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கணும், லைட்டாக அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கணும். ஏன்னா நம்ம அரிசி போட்டிருக்கிறோம், அரிசி வந்து நம்மளுக்கு வேகும்போது கரெக்டாக இருக்கும். ஏன்னா அரிசிக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டிருக்கிறோம். அரிசி வந்து நல்லா வேகும்போது அரிசியில் வந்து பிடிச்சிக்க உப்புலாம், அப்போ கரெக்டாக ஆயிரும். லைட்டாக உப்பு அதிகமாக இருக்க மாதிரி போட்டுக்குங்க. ஓகே, இப்போ நல்லா கிளறி விட்டு போட்டு நம்ம விசில் போட்டுடலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா தெரியும், குக்கர் மூடி போட்டாச்சு. நம்ம விசில் போட்டுக்கலாம். விசில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு விசில் விடுங்க போதும். ரொம்ப விசில் விட்டிங்கன்னா குழஞ்சிரும். ஒரு மூணு விசில் விட்டிங்கன்னா தான் நம்மளுக்கு லைட்டாக அரிசியாக இருக்கும், அரிசி பருப்பாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நான் விசில் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா குக்கர் விசில் வந்துருச்சு, மூணு விசில் விட்டாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகே, விசில் ஆறுனதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்க மக்களே. விசில் போயிடுச்சு, வாங்க நம்ம திறந்து பார்க்கலாம். ஓகே பாருங்கள் மக்களே, எப்படி வந்திருக்குன்னு தெரில. ஏன்னா சும்மா சொன்ன மக்களே, நல்லா தான் வரும். ஏன்னா நம்ம செய்கிறது நல்லா எல்லாம் போகாது. எப்படி இருக்குதுன்னு பாருங்கள், அருமையாக இருக்குதா? இப்போ கிளறி விடுறோம் பாருங்கள். இங்கே பாருங்கள், ரேஷன் அரிசியா இல்லை நல்ல அரிசியாக நினைப்பீங்க, நீங்களே பாருங்கள். ரேஷன் அரிசி தானே, எப்படி இருக்குது பாருங்கள் சாப்பாடு. ஓகே, பரவாயில்ல, ரெடி. அப்படியே ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு அப்படியே மட்டம் பண்ணி விட்டுட்டு வாங்க, நான் சர்வ் பண்ணிவிட்டு காட்டுறேன். பாருங்கள் மக்களே, பார்க்குறக்கே கலர்ஃபுல்லாக இருக்கா? வாங்க இது சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சோறு வந்து நல்லா ஆற வச்சுக்கோங்க. பார்த்து கொஞ்சம் சாப்பிடணும். சூடாக சாப்பிடும்போது பார்த்து சாப்பிடுங்க. ஏன்னா கொஞ்சம் சூடாக இருக்கும்போது வாயில் போட்டோம்னா நம்மளுக்கு அப்புறம் வாயில் புண்ணாயிரும். லைட்டாக வந்து இது பண்ணிவிட்டு ஒரு பூண்டு இருக்குல்லங்க, பூண்டு எடுத்து ஒரு பல் எடுத்து வச்சு அது மேலே கொஞ்சம் சோறையும் கொஞ்சம் வச்சு வாங்க எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம். பர்ஃபெக்ட். உப்பு காரம் இந்த மசாலா போட்டதுக்கு அதுக்கு டேஸ்ட்டும் அருமையாக இருக்குது.
நீங்கள் இதே மாதிரி பண்ணிக்கங்க. உங்கள் வீட்டில் வந்து சப்போஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் சாம்பார் பொடி மட்டும் இருந்தால் போட்டுக்குங்க. அது போட்டிங்கன்னா அருமையாகவே இருக்கும். அப்படி இல்லாதவங்க லைட்டாக கறி மசாலா ஒரு கால் ஸ்பூன் கறி மசாலோ இல்லை ஒரு கால் ஸ்பூன் கால் ஸ்பூன் கறி மசாலா ஒரு கால் ஸ்பூன் மட்டன் மசாலா போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு கால் ஸ்பூன் கறி மசாலு ஒரு கால் ஸ்பூன் சிக்கன் மசாலா போட்டுங்க. அப்படி ஒன்றுமே இல்லையா சிக்கன் மசாலா மட்டும் போட்டுக்கலாம், இல்லை மட்டன் மசாலா மட்டும் போட்டுக்கலாம். நம்ம செய்கிற முறை தான் இது. வந்து பார்த்திங்கன்னா கொங்கு நாட்டு ஸ்பெஷல். இது வந்து நான் வந்து இந்த மசாலா போட்டு டிஃப்ரென்ஸாக செஞ்சு காட்டி காமிச்சிருக்கிறேன். பேச்சுலர்லாம் அருமையாக செஞ்சிடலாம். செய்யறதுக்கு பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லை. கா வெங்காயம்லாம் அரியறதுக்கு ஒரு ப அஞ்சு நிமிஷம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா செய்யறதுக்கு ஒரு பத்து நிமிஷம். கால் மணி நேரத்தில் வேலை முடிஞ்சுது. இந்த மாதிரி டக்குன்னு செஞ்சு போட்டு சாப்பிட்டு போயிட்டே இருக்கலாம். நான் செஞ்சேன்னா எனக்கே டவுட்டாக இருக்குது. பருப்புலாம் ரொம்ப வேகலை. ரொம்ப ரொம்பனா ஒரு நூற்றுக்கு தொண்ணூறு ச தொண்ணூத்தொம்பது சதவீதம் வெந்துருச்சு. லைட்டாக மட்டும் வேகலை. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அரிசி லைட்டாக விதையாக தான் இருக்கணும். பருப்பு லைட்டாக தான் வந்து லைட்டாக வந்து வேகாமல் இருக்கணும். பர்ஃபெக்டாக இருக்கும் மக்களே. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. இன்னும் என்ன மாதிரி வீடியோவில் போகணும்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே மக்களே, நான் சமையல் செய்கிறது பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். ஏன் நான் சமையல் செஞ்சு காட்டுறேன்னா பேச்சுலர் செய்யலாம், ஈஸியாக செய்யறக்கா செய்யலாங்கிறதுக்காக தான், ஆம்பளையும் செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த ச வீடியோ அதுக்காக நான் செஞ்சு காமிச்சிருக்கிறேன். பாருங்கள், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் மக்களே.